சஞ்சீவவின் கொலை சந்தேக நபருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை. புதிய அரசியல் அமைப்பை நாம் உருவாக்கியே தீருவோம், ஆளும் தரப்பு திட்டவட்டம். அடுத்த 2 வருடங்களில் பொருளாதாரத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், பிரதமர் தகவல். போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரிப்பு, மனித உரிமைகள் ஆணையம் அதிருப்தி. இசாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி கைது. ரணில் தலைமையில் விசேட கூட்டம், மைத்ரிபால சிறிசேனவும் பங்கேற்பு. வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஆரம்பம். உயர்ஸ்தானிகரின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து பிரஸ்தாபிக்கப்படவில்லை. வடக்கை போன்று கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தியை துரிதப்படுத்துமாறு ரிசார்ட் சபையில் வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி சந்தேக நபரின் காதுகளை பாதிக்கும் உடல்நல பிரச்சனையை காரணம் காட்டி அவருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார்.
நேற்றைய நீதிமன்ற அமர்வின் போது தனது வாடிக்கையாளருக்கு இந்த நோய் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனினும் அது போலீஸ் காவலில் இருந்தபோது ஏற்படவில்லை என அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சட்ட நடைமுறைப்படுத்தலுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படவில்லை என்று அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். எனவே முறையான போலீஸ் வழிகள் மூலம் தேவையான மருத்துவ சிகிச்சை வழங்குமாறு சட்டத்தரணி அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார்.
தேர்தல் காலத்தில் நாம் வழங்கிய வாக்குறுதிக்கமைய புதிய அரசமைப்பை உருவாக்குவோம் என்று ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 6ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் தான் ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். இந்த வரவு செலவு திட்டம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடையது, சர்வதேச நாணய நிதியத்தினுடையது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். அத்துடன் வரவு செலவு திட்டத்துக்கு பல பெயர்களையும் சூட்டுகிறார்கள். மக்களுக்கு பயனுடையதாக அமைந்ததால் வேண்டிய பெயரை எதிர்க்கட்சிகள் வாதிட்டுக்கு சூட்டிக் கொள்ளட்டும். நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து மக்களும் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிவாரண வளங்களுக்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எந்த தரப்பினரும் புறக்கணிக்கப்படவில்லை. வரவு செலவு திட்டத்தில் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும். அரச அமைப்பின் 13வது திருத்தம் எவ்வித மாற்றமும் இல்லாத வகையில் செயற்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
2027ற்குள் பொருளாதாரம் 100க்கு 5 வீதமளவில் முன்னேற்றம் அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். உள்நாட்டு விலை ஸ்திரத்தன்மையை அடைதல் மற்றும் அதனை பேணுதல் ஆகிய பொறுப்புகள் சட்டப்பூர்வ நிறுவனமான மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மத்திய வங்கியினால் மேற்கொள்ளப்படும் நிதியியல் கொள்கை நடவடிக்கைகளின் ஊடாக நாட்டின் வட்டி விகிதங்கள் தொடர்பான அதிகமான தீர்மானங்கள் எடுக்கப்படும். இலங்கை மத்திய வங்கி ஒட்டுமொத்த பொருளாதார செயற்பாடுகளை மீட்டெடுக்கும் நிலையை அடையும் நோக்கில் 2023 ஜூன் மாதத்திலிருந்து தளர்வான நிதிக் கொள்கையை பின்பற்றியது. அதன்படி வரலாற்றில் இடம்பெற்ற சாதாரண பொருளாதார நிலைமையை நெருங்கி வருகிறது. சந்தையின் வட்டி விகிதம் கவனத்தில் கொள்ள வேண்டிய குறைவை வெளிப்படுத்தி சாதாரண நிலைமைக்கு வந்துள்ளது. 2027க்குள் பொருளாதாரம் 150% அளவில் முன்னேற்றம் அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தை வட்டி வீதம் குறைவடைவதனால் நிலையான வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு விசேடமாக வட்டி வருமானத்தை எதிர்பார்த்திருக்கும் மக்களை பாதிக்கிறது. இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைந்து வரும் நாட்டின் வட்டி வீதம் பொருளாதார காரணிகள் பலவற்றினை கூட்டினால் தீர்மானிக்கப்படும். தற்போது எதிர்கொண்டுள்ள கடன் பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்காக உள்ள ஒரே வழி ஏற்றுமதியை அதிகரித்தல் மட்டுமல்ல, வெளிநாட்டு அந்நிய செலாவணியை உழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஏனைய மாற்று வழிகள் தொடர்பாக அரசாங்கத்தினால் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. ஏற்றுமதியாளர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தீர்ப்பதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. அதற்காக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு அவசியமான ஒதுக்கீட்டை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன்களில் ஏற்படும் தாமதம் தொடர்பான சிக்கல்களுக்கு முறையானதாக அரசாங்கத்தினால் பின்வரும் குறுங்கால, இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கர்ணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரி மாவட்ட அரசு அதிபருக்கு கிளிநொச்சி மாவட்ட அதிபர் சங்கம் சார்பில் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது.
குறித்த மாவட்டத்தில் அண்மைய நாட்களாக அதிகரித்து வரும் வழிப்பறி கொள்ளைகள் மற்றும் அதிபர் ஆசிரியர்கள் மீதான தாக்குதல்களை கண்டித்தும் தங்களது பாதுகாப்புகளை உறுதிப்படுத்துமாறு கோரியும் கிளிநொச்சி மாவட்ட அதிபர்கள் சங்க பிரதிநிதிகள் நேற்று கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் தங்களது கோரிக்கை அடங்கிய மனு ஒன்றையும் கையளித்தனர். அண்மையில் கிளிநொச்சி பூநகரி பகுதியைச் சேர்ந்த பாடசாலை அதிபர் ஒருவர் தனது பாடசாலை பணிகளை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது பூநகரி சங்குப்பட்டி வீதியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு குறித்த அதிபர் உயிரிழந்தார். நேற்று முன்தினம் கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் பாடசாலை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஆசிரியரது தங்கச் சங்கிலி அறுத்தெடுக்கப்பட்டமை போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிபர் ஆசிரியர்களை இலக்கு வைத்து இடம்பெறுகின்றன. இவற்றை கண்டித்து உரிய பாதுகாப்பை பெற்றுத் தருமாறு கோரி மாவட்ட அரசு அதிபர் முரளிதரனை கிளிநொச்சி மாவட்ட அதிபர்கள் சங்க பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடியதுடன் தங்களது கோரிக்கை அடங்கிய மனு ஒன்றையும் கையளித்தனர்.
சித்திரவதை, தன்னிச்சையான கைது மற்றும் தடுப்பு காவல், துன்புறுத்தல் மற்றும் முறைப்பாடுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காமை தொடர்பாக போலீசாருக்கு எதிராக கணிசமான எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளை பெற்றுள்ளதாக இலங்கை மனித உரிமை ஆணையம் தெரிவித்துள்ளது.
அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றின் போது இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய போலீஸ் நிர்வாகத்தின் கீழ் இந்த பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆணையகம் தமது எதிர்பார்ப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அடுத்த ஆண்டுக்குள் உரிமை மீறல்களை கணிசமாக குறைப்பதற்கான தமது இலக்கை இந்த சந்திப்பின் போது போலீஸ் தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் அடுத்த ஆண்டுக்குள் உரிமை மீறல்களை கணிசமாக குறைப்பதற்கான தமது இலக்கை இந்த சந்திப்பின் போது போலீஸ் தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை மனித உரிமைகள் பாதுகாப்பதில் ஈடுபடுவதற்கான மனித உரிமை பாதுகாவலர்களின் பாதுகாப்பு, அமைதியான போராட்டங்களை நடாத்தும் உரிமை, பெண் போலீஸ் அதிகாரிகளின் பிரதிநிதித்துவம் இல்லாது மற்றும் குறிப்பிட்ட பிராந்தியங்களில் தமிழ் பேசும் அதிகாரிகள் இல்லாமை தொடர்பிலும் ஆணையகம் தமது அதிருப்தியை குறித்த சந்திப்பின் போது வெளியிட்டது. குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள், இணைய பாலின அடிப்படையிலான வன்முறை தொடர்பான முறைப்பாடுகளை கையாள்பவர்களுக்கு அதிகாரிகளுக்கு சிறந்த பயிற்சி அளிக்க வேண்டியதன் அவசியத்தை மனித உரிமைகள் ஆணையகம் வலியுறுத்தியது.
கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிங்புர தேவகே சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த 48 வயதான சேசத்புர தேவகே சமிந்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்துக்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசாரா சுபந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என தெரிய வந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்துக்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் புதிய ஜனநாயக முன்னணியின் சிறப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது.
கொழும்பு 7 மல்வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் பங்கேற்றார். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பின் போது சமகால அரசியல் நிலவரம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
வங்கக்கடலில் இன்று 5.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இன்று காலை 6:10 அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்தியாவின் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்களா தலைநகர் கொல்கத்தாவிலிருந்து 340 கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் 91 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஜனவரி 7ஆம் தேதி நேபாளம் மற்றும் இந்தியாவின் சில பகுதிகளில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
பல்வேறு பொதுக்கூட்டங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுவில் தோன்றுவது அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள நாளிதழ் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் பாதாள உலக நடவடிக்கைகள் உட்பட சில நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாகவும் அறியப்பட்டுள்ளது. இதன் விளைவாக தொடர்புடைய பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமீப நாட்களாக மக்களிடம் நெருக்கமாக இருப்பதையும் கூட்டங்கள் நடாத்துவதையும் அவர்களுடன் சுமூகமாக பேசுவதையும் காண முடிகிறது. இந்த நடைமுறை ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு பொருத்தமானதல்ல என்ற கருத்தையும் சில விமர்சகர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதியும் அரசாங்கமும் கூறியுள்ளனர். ஆனால் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து உத்தரவாதம் அளிக்க அவரது பாதுகாப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் என பல தரப்பினர் கருதுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
2025 வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார இதனை தெரிவித்தார். 2025 வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தின் மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறும். இன்று ஏழாவது நாளாக நடைபெற்று வரும் வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை தொடர்ந்து வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இதன்படி இன்று காலை 9:30க்கு பாராளுமன்றம் கூடியுள்ள நிலையில் வரவு செலவு திட்ட விவாதம் காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். குறித்த விவாதம் மாலை 6 மணி வரை தொடரும். அதன் பின்னர் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடாத்தப்படும். இதற்கிடையில் இன்று நடைபெறும் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பின் போது வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற குழு முடிவு செய்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஆரம்பமான நிலையில் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க்கின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து விசேடமாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படவில்லை.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58வது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கும் நிலையில் நேற்றைய தொடக்க அமர்வில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கை தொடர்பில் எதனையும் பிரஸ்தாபிக்கவில்லை. இருப்பினும் விசேடமாக இஸ்ரேல் பலஸ்தீன மோதலால் மக்கள் மிக மோசமான துயரத்துக்கு முகம் கொடுத்திருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக இஸ்ரேலினால் காசா மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் மற்றும் இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் குறித்து ஹமாஸ் உள்ளிட்ட ஏனைய பலஸ்தீன ஆயுத குழுக்களின் மீறல்கள் குறித்தும் சுயாதீன விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என வலியுறுத்தப்பட்டது.
வடக்கு மாகாணத்தை போன்று கிழக்கு மாகாணமும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது. இந்திய நிதியுதவியுடன் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி செய்யப்படும் என்று வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே அபிவிருத்தி பணிகளை துரிதப்படுத்துமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் சபையில் வலியுறுத்தினார்.
பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஆறாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஆளும் தரப்பினர் புகழ்வதும் எதிர்த்தரப்பினர் அதற்கு எதிர்மறையான கருத்துக்களை குறிப்பிடுவதையும் அவதானிக்க முடிகிறது. 75 ஆண்டுகால சாபத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற பல வாக்குறுதிகளை குறிப்பிட்டு 159 ஆசனங்களுடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தது. நாட்டு மக்கள் இனமத பேத வேறுபாடின்றி அரசாங்கத்தை தெரிவு செய்துள்ளார்கள். ஆகவே மக்களின் அபிலாசைகளையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. கடந்த அரசாங்கத்தை போன்று பேசிக்கொண்டும் செயற்பட்டு கொண்டும் அரசாங்கம் இருக்கக்கூடாது என்பது மக்களின் நிலைப்பாடாகும். கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணையை அரசாங்கம் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மக்கள் கருதுகிறார்கள். வரவு செலவு திட்டத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் விவசாயம் ஆகிய துறைகளுக்கு அதிக மானியம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. விவசாயம் இந்த நாட்டின் பிரதான துறையாகும். விவசாயிகள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே இவ்விடயத்தில் கூடிய கவனம் செலுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இத்துடன் ஜப்னகலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.